இப்போ அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை வந்து அரசியல் கட்சிகள் கொண்டாடிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து கனிமொழி சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் திமுக தேர்தல் வாக்குறுதியை வந்து இந்த பொள்ளாச்சி வழக்கில் வந்து நாங்கள் தண்டனை பெற்றுக் கொடுப்போம், அதை வந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கனிமொழி சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு திமுக ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், அதாவது அவங்க தேர்தல் டயத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் அவங்க நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க. இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் பாக்கி இருந்துச்சு, அதையும் நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க.
சத்தோமா சத்கமயா தமசோமா ஜோதிர்கமயா மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
என்ன கேலிக்கூத்து இது வந்து! ஒரு நீதித்துறையிலிருந்து வரக்கூடிய ஒரு தீர்ப்பை, அது இவ்வளவு பெரிய மாபெரும் குற்றம், அந்த குற்றத்திற்கு கிடைத்த அந்த தண்டனையை எப்படி இந்த ஒரு அரசு தன்னுடைய வெற்றியாக கொண்டாட முடியும் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. அதாவது இது கொஞ்சம் கூட அறிவுக்கு உகந்ததாகவே இல்லை. நீதித்துறை அதனுடைய செயல்பாடுகள் வேற, இந்த அரசு அரசு எந்திரம் அதனுடைய செயல்பாடு வேற. இந்த அரசு இந்த விஷயத்துல இவங்களுடைய வெற்றியா இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த அரசு இப்ப இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு எதிர்க்கட்சியாக இருக்கும்போது என்னென்ன குற்றங்கள் எல்லாம் எதிர்த்து இவங்க போராடினாங்களோ அந்த இது எல்லாத்துலேயுமே இவங்க இப்போ ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டாங்களா?
இல்லை, அது எல்லாமே
இல்லை, சாத்தான்குளம் விஷயம் என்ன ஆச்சு? தூத்துக்குடி விஷயம் என்ன ஆச்சு? அது மாதிரி வரிசையாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்து இவங்க ஆட்சிக்கு வந்த பிற்பாடு இவங்க ஆட்சியில் நடந்த குற்றங்கள் அதுக்கு எல்லாத்துக்குமே தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டாங்களா? அண்ணா பல்கலைக்கழகம் விஷயம் இருக்குது, வேங்கை வயல் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம்.
பல்கலைக்கழக
இது மாதிரி குற்றச்செயல்கள், பெரும் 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 குற்றச்செயல்கள், பெண்கள் மீதான அது அவங்க மீது தொடுக்கப்பட்ட இந்த வன்முறை செயல்கள், கற்பழிப்புகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வன்புணர்வு நிகழ்வுகள், கூட்டு தாக்குதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு.
ம். ம்.
இது எல்லா விஷயத்திலையுமே இவங்க தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டாங்களா? இவங்க கொண்டாடுறதுக்கு எப்படி இதை வந்து ஒரு வெற்றியா இந்த அரசு கொண்டாட முடியும்? எந்த அரசுமே எப்படி இதை ஓன் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. இது அறிவுக்கு உகந்ததாக இல்லை. ரொம்ப அதாவது ஒரு அளவுக்கு மேலே அரசியல் படுத்துறாங்க. சரி, நாங்கள் வந்து நேர்மையாக நடந்துக்கிட்டோம், இந்த வழக்கில் இப்போ இந்த காவல்துறையை பயன்படுத்தி நாங்கள் குறுக்கிடெல்லாம் செய்யாமல் இருந்தோம், எவ்வளோ தூரம் ஒத்துழைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் ஒத்துழைச்சோம் அப்படின்னு அந்த அளவில் வேணால் சொல்லலாமே தவிர அதுக்கு மேலே இது வெற்றி அப்படின்னு கொண்டாடக்கூடியதாக இல்லை. ஏன்னா இந்த வழக்கு தவிர இவங்க இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு வழங்காமல் இழுத்தடிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த வழக்குகள், இந்த அரசு கோஆப்ரேட் பண்ணாம இழுத்தடிக்கப்பட்டு இருக்கக்கூடிய வழக்குகள், அந்த வழக்குகள் எல்லாத்தையும் இந்த அரசுடைய தோல்வியா அவங்க ஏத்துப்பாங்க அப்படின்னா இதை வெற்றியா அவங்க ஏத்துக்கிறத நம்ம கன்சிடர் பண்ணலாம். அது ஒண்ணு இருக்கு. அடுத்து இதுலயே இந்த வழக்கை பொறுத்த மட்டும் இல்ல, அரசியல் தொந்தரவு தொடக்கத்திலிருந்தே இருந்திருக்கு. இவங்க திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த வழக்கு வெளியில வரும்போது இந்த உதயநிதி கட்சி இப்போ துணை முதல்வராக இருக்கக்கூடியவர், அவரு பிரச்சாரத்துல எல்லாம் இந்த பொள்ளாச்சி ஜெயராமன் அவங்களுடைய குடும்பம், அவருடைய மகன், அவரெல்லாம் தொடர்புபடுத்தி பேசினாரு.
ம், ம். இல்ல அப்ப அந்த பேச்சும் அடிபட்டுச்சுல்ல எல்லா
பேச்சு, ஆமா, பரவலா பேச்சு அடிபட்டுச்சு. இல்லை இவர் உதயநிதி பேசினாரு, அவர் மேல வழக்கு தொடுத்து அவர் கோர்ட்டில் போயிட்டு இது மேல நான் இதை பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாரு. இப்போ அந்த மாதிரி அரசியல் கட்சிகளுடைய நேரடி வாரிசுகளுடைய ஈடுபாடு இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டது.
ம்.
அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே முழுமையாக இந்த கேஸ்ல கோர்ட்டுக்கு ஜட்ஜுக்கு முன்னாடி இதெல்லாம் இப்போ கொண்டு போய் இந்த அரசு கொடுத்தாங்களா என்ன வரும் அப்படின்னு நமக்கு தெரியல.
ம்.
அதனால இப்போ வந்திருக்கிற இந்த தீர்ப்பு முழுமையான தீர்ப்பா அப்படின்னு கூட நமக்கு சொல்ல முடியாத நிலையில தான் நாம இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா குற்றம் சாட்டப்பட்டவங்கள ஒரு 8 பேருக்கு, 8 பேருக்கா
9 பேருக்கு
9 பேருக்கு இப்போ குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லி இருக்கிறாங்க.
தீர்ப்பு சொல்லிருக்காங்க. ம்.
இந்த 9 பேர் மட்டும்தான் இதுல இருந்தாங்களா, இன்னும் இதுல இருந்து விடுபட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றது கருத்தும் இருக்கு.
ம்.
அதுவுமே கூட முழுமையாக ஆராயப்பட வேண்டியதாக இருக்கு அப்படின்லாம் சொல்றோம். அதனால இந்த அரசியல் கொண்டு வந்து நுழைக்கும் போது எந்த விஷயமுமே ஒரு முறையான வழியில அந்த கேஸை கொண்டு போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அதனால இந்த இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் திமுக எம்பியும் சரி, கனிமொழியும் சரி, அந்த திமுக கட்சியினுடைய தலைவரும் சரி, இதை அவர்களுடைய வெற்றியாக கொண்டாடுவது முழுக்க முழுக்க அப்பட்டமான போலித்தனமான கண்டிக்கத்தக்க அரசியல்.
இப்ப திமுகவுக்கு இது சொல்லிட்டீங்க. அதே போல அதிமுகவும் இதுக்கு சொல்லுது, இது திமுக கொண்டாட வேண்டிய விஷயம் இல்ல. அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல தான் இந்த தவறே நடந்துச்சு. ஆனா வந்து நாங்க தான் வந்துட்டு இதுக்கு முறையான நடவடிக்கை எடுத்து சிபிசிஐடிக்கெல்லாம் மாத்தி நாங்க தான் உரிய முறையில விசாரணை நடத்துறோம்னு சொல்லிட்டு அதிமுகவும் இதுக்கான அந்த வெற்றியை கொண்டு உரிமை கோருதுல்ல.
அதுதான் சொன்னோம் நம்ம. இது எந்த கட்சியுமே அவங்களுடைய வெற்றியாக கொண்டாட முடியாது. இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்துச்சு.
ம்.
இப்போ நடக்கும்போது அவங்க உடனே இது எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்க, உடனே இந்த கேஸில் குற்றவாளிகள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, உடனே இந்த அந்த அரசியல்வாதிகள் வாரிசுகள்லாம் உள்ள இன்வால்வ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே இன்வெஸ்டிகேட் பண்ணி ரிப்போர்ட்டு சப்மிட் பண்ணிட்டாங்க. என்னங்க இதெல்லாம்? இப்போ அது நடந்த விஷயங்களை நம்ம மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம்.
எவ்வளவு தூரம் ப்ரெஷர் கொடுத்து தான் ஒவ்வொரு கட்டமாக அது வந்து போயிருக்கு அப்படின்றது தெரியும். அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுக நிச்சயமாக இந்த விஷயத்தில் அழுத்தம் கொடுத்தாங்க.
ம்.
கம்யூனிஸ்டுகள் இதில் பொது உடைமை கட்சிகள், அவங்களுடைய மகளிர் அமைப்புகள் ரொம்ப தீவிரமாக இதில் இன்வால்வ் பண்ணி வேலை செஞ்சாங்க.
ம்.
அடுத்து இந்த சிவில் சொசைட்டி, NGOs, பொதுவாக இருக்கக்கூடிய இப்போ மகளிர் அமைப்புகள், இவங்க எல்லாருமே இதில் வந்து முழுமூச்சா இறங்கி வேலை செஞ்சாங்க.
ம்.
ஏன்னா இந்த குற்றம் அவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தது.
ம்.
அந்த குற்றம் இவ்வளவு பெரிய குற்றச் செயல், அரசியல் தலையீடுகள் எல்லாமே அதில் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இதை அப்படியே விட்டுற முடியாது, விட்டுறக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்குமே இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க பாருங்க, இந்த அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட எந்த குற்றச் செயலுமே கடைசி வரைக்கும் கொண்டு போகப்படுறதே கிடையாது.
கொண்டு போறாங்க. ஆமா.
அதுக்கு நீதி கிடைக்கிறதே கிடையாது. ஒன்று அவங்க விடுவிக்கப்பட்டுருவாங்க, அல்லது அது கிடப்புல போடப்பட்டுரும்.
ரொம்ப காலதாமதமா ஆகும்.
போய்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும்.
இருக்கணும். ம்.
அதுக்குள்ள பாவம் இந்த இது இது அந்த பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களே போயிடுவாங்க.
போயிரும். ஆமா.
அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு. அதுல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எந்த அரசியல் கட்சியுமே இதுல இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் இல்ல, வெற்றி அவங்களுடைய வெற்றியா கொண்டாடுறதுன்றது அது அறிவுக்கே உகந்தது கிடையாதுங்க. இது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை.
ம். இப்போ இந்த வெற்றிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த தீர்ப்பு வந்த உடனே பார்த்தீங்கன்னா, கோர்ட் வளாகத்திலையும் சரி, நிறைய இடங்களையும் சரி, பட்டாசு வெடிச்சு, இனிப்புகள் கொடுத்து வந்து கொண்டாடுனாங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். பாலியல் கூட்டு பாலியல் வன்கொடுமைங்கிறது அதுக்கு தீர்ப்பு கிடைச்சோடனே கொண்டாட்டம் அப்படிங்கிறது மாறுறது வந்து கேலி கூத்தா இல்லையா?
இல்லை, இது அதுதான் திரும்பவும் இது எவ்வளவு தூரம் ஒரு அருவருக்கத்தக்க ஒரு செயல் அப்படின்றத நீங்க பாருங்களேன். அதாவது கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, தீர்ப்பு என்ன வந்திருக்கு, இல்ல இந்த குற்றம் நடந்திருக்கு அப்படின்றத உறுதி செய்திருக்கிறாங்க.
குற்றவாளிகள் ம். ம். ஒரு ஆமா.
அது சில இந்த குற்றம் சாட்டப்பட்ட இந்த 9 நபர்களும் அதுல விடுபட்டவங்களும் இருக்கிறாங்கன்றதான் நம்முடைய பரவலான கருத்தாக இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ இப்போ இந்த இதுக்கு இந்த 9 பேர் எடுத்துக்கிட்டோம்னா, இந்த 9 பேரும் ஒரு குற்ற செயலை, பெரும் குற்ற செயலை நிகழ்த்தி இருக்கிறாங்க.
ம்.
பெண்களுக்கு எதிராக, அந்த பிள்ளைங்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய குற்ற செயலை தொடர்ந்து நிகழ்த்தி வந்திருக்கிறாங்க அப்படின்றத உறுதி செய்திருக்கு.
ம்.
அந்த குற்றச்செயல் நடந்ததுனால உங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கு. இப்போ நீங்க எப்படி இதை வெற்றியா கொண்டாட முடியும்? இதுல என்ன கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? இந்த தப்பு இப்படி நடந்திருக்கு, இந்த பெண்கள் பாதிக்கப்பட்டது உண்மை அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்குது, அவங்களுடைய மாண்பு சிதைக்கப்பட்டிருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் உண்மை அப்படின்னு இந்த கோர்ட்டு சொல்லுது.
சொல்லுது. ம்.
இதுல எப்படி நீங்க ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுவீங்க? இதை
அது தண்டனை கிடைச்சதுக்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறாங்க.
தண்டனை கிடைச்சதுக்கு நீங்க எப்படி இதை கொண்டாட முடியும்ன்ற வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம் இல்லையா? இது எப்படின்னா, எனக்கு இந்த வரலாற்றில் நிகழ்ந்த இன்னொரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. இந்த ஜெயலலிதா கேஸில், சொத்து குவிப்பு கேஸில் A1 குற்றவாளி ஜெயலலிதா, அடுத்து சசிகலா, அதுக்கப்புறம் இளவரசி, சுதாகரன், இவங்கெல்லாம் இருந்தாங்க.
சசிகலா. ம். ம்.
அந்த கோர்ட்டு தீர்ப்பு வந்துச்சு. தீர்ப்பு என்ன சொல்லுச்சு அப்படின்னு, அப்போ ஜெயலலிதா இறந்துட்டாங்க.
ம்.
இறந்த பிற்பாடு தீர்ப்பு வருது. ஜெயலலிதா அந்த கேஸில் சொத்து குவிக்கப்பட்டது உண்மை, ஜெயலலிதா குற்றவாளி.
ம்.
ஆனால் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றனால அவங்கள இந்த இதுல இருந்து விடுவிச்சிடுறாங்க.
இறந்துட்டாங்க. ம். ம்.
அடுத்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்குது. இது அதிமுக காரன் மானம் உள்ள ஜெயலலிதா மீது, புரட்சி தலைவி அம்மா மீது அன்பு உள்ள ஒருத்தன் எப்படி இதை வெற்றி விழாவா கொண்டாட முடியும்? ஜெயலலிதா குற்றவாளின்னு சொன்னதை, தண்டனைக்குரிய குற்றவாளி அப்படின்னு சொன்னதை இவங்க வந்து கொண்டாடுறான். என்னன்னா சசிகலாவுக்கு தண்டனை கிடைச்சிருச்சு அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி தான் இந்த விஷயத்திலையும் நீங்க சொன்ன ரெண்டு பக்கம் இருக்கு.
ம்.
ஒண்ணு, குற்றவாளிக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. அந்த தண்டனையை நம்ம அந்த கிடைச்சது அப்படின்றதுல ஒரு ரிலீஃப் நமக்கு இருக்கு.
ம்.
நீதித்துறை மேல ஒரு நம்பிக்கை வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே தீர்ப்பினுடைய இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த பெண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றது பொய் கிடையாது, உண்மை அப்படின்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு.
உண்மை, உண்மை.
இப்ப இதுல எப்படி நீங்க கொண்டாட முடியும்? இதுக்கு நிச்சயமா இது கொண்டாட்டத்திற்கான நிகழ்வு கிடையாது. இது நீதித்துறை மீது ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. இந்த பெண்கள் மீது நாம் காட்ட வேண்டிய அந்த அக்கறை அதிகமாகுது. இந்த சமூகத்தினுடைய பொறுப்பு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. அதாவது இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்கக்கூடிய விதத்துல தான், குற்றங்களை நிகழ்த்துற விதத்துல தான் இந்த பிள்ளைங்களை நம்ம வளர்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே வெட்கப்பட்டு, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வெட்கப்பட்டு தலை குனிய வேண்டிய ஒரு தீர்ப்பு இது.
வளர்த்துக்கிறோம். ம். வெட்கப்ப ம்.
இதுல இது கொண்டாடுறதுக்கான தீர்ப்பு கிடையாது.
கண்டிப்பா. அப்ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த தீர்ப்பு குற்றவாளிகள்னு சொல்லிட்டு ஆயுள் தண்டனை, சாகுமுறை தண்டனை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஆமா
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அபராதம்ங்கிறத நீதிமன்றம் விதிச்சிருக்கு.
ஆமா,
அதுல அதிகபட்ச அபராதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 40,000, அடுத்து வந்து 30,500, 18,500, 13,500, 18,000, அப்புறம் வந்து 10,500, 14,000, குறைந்தபட்சம் வந்து 5,500, இந்த மாதிரி தான் விதிச்சிருக்கிறாங்க. தப்பு செஞ்சவங்களுக்கு இந்த அபராதமும், அரசுக்கு கிட்டத்தட்ட 85 லட்சம் அபராதம் வச்சு அதை பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து இழப்பீடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கும் இந்த உத்தரவு போட்டிருக்கிறாங்க.
இழப்பீடா கொடுக்கணும்னு சொல்றாங்க.
அதாவது தப்பு செய்தவர்களுக்கு இந்த குறைந்தபட்ச அபராதம்ங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியுமா?
அதாவது இது இந்த பாரடாக்ஸ். இப்ப சட்டத்தில் இருக்க என்ன சொல்லி இருக்கிறதோ அதை அந்த ஷரத்துகள் அடிப்படையில் இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. அந்த செக்ஷன் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு செக்ஷன் இந்த குற்றத்துக்கு இவ்வளவு தண்டனை இருக்குது, இவ்வளவு அபராதம் விதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
ம். ம். இந்த ம்.
ரெண்டு சேர்ந்து இப்போ அது இம்ப்ரிசன்மெண்ட்டும் இருக்கும், அபராதமும் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி அதில் ஒரு லிமிட்டடாக ஒரு அமௌண்ட்டை போட்டிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை இந்த நீதிபதி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளையும் தாண்டி நம்ம பார்க்கணும். இது ஒரு பெரிய குற்றத்தை செய்திருக்கிறாங்க. அந்த குற்றத்தை செய்திருக்கக்கூடிய இந்த நபர்கள், இந்த பசங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த 9 பேரும் ரொம்ப சாதாரண ஏழை எளியவங்க கிடையாது.
9 பேரும்.
அவங்களுக்கு எக்கச்சக்கமான சொத்து இருக்குது. எல்லாருமே நல்ல வசதியான வீட்டு பசங்க தான். அதனால தான் திமிருத்தனமாக இந்த மாதிரியான குற்றச்செயல்லாம் இறங்குறாங்க.
இத செய்ய
அப்புறம் அரசியல் ரீதியாகவும் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. அதை பயன்படுத்திட்டு தான் இப்படி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதனால அவங்க சாதாரண பசங்க கிடையாது. அவங்களுக்கு எக்கச்சக்கமான சொத்து இருக்குது.
ம்.
ஆனால் அபராதம், சட்டப்படியான அபராதம்னும் போது இவ்வளவு பெரிய, அதாவது மேக்னிடியூடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குற்றம்ன்றது மிகப்பெரிய குற்றமாக இருக்குது.
ம்.
பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பு எதிர்காலமே பாதிக்கப்பட்டிருக்குது, அவங்களுடைய வாழ்க்கையே பாதிக்கப்பட்டிருக்குது.
வாழ்க்கையே பாதிக்கப்பட்டிருக்கு. ம்.
அப்போ அதுக்கு இழப்பீடாக இவங்க வந்து தண்டனையாக கொடுத்துருக்கிறது வந்து இந்த 40,000 அதிகபட்சமாக சொல்லி இருக்கிறதுன்றது, அதாவது இன்னைக்கு சூழ்நிலையில் இந்த இதெல்லாமே ஒரு ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு தண்டனையாக இருக்கு. சின்ன அதை கேலி பண்றது மாதிரி, அதாவது கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு டோக்கன் பனிஷ்மெண்ட் அப்படின்றது மாதிரி தான் இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே அவங்க சொல்றாங்க அரசு 85 லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
அது எந்த சரத்துல வருது? அது சட்டப்படி, சட்டத்துல இவங்க சொல்ற அந்த செக்ஷன்ஸ்ல இந்த அரசு இழப்பீடு கொடுக்கணும், 85 லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சரத்தினுடைய செக்ஷனுடைய அடிப்படையில் இதை சொல்லியிருக்கிறாங்க?
ம்.
அந்த செக்ஷனை தாண்டி தான் அவங்க சொல்றாங்க. அப்போ அப்படி போகும்போது இந்த சொத்துக்கார பசங்க இவ்வளவு தப்பு பண்ணியிருக்காங்களே, அவங்களுடைய சொத்தை பிடுங்கி, அந்த சொத்தை எவ்வளவு சொத்து இருக்கோ அதை பிடுங்கி இந்த குற்றம் அவங்களால பாதிப்புக்கு உள்ளான இந்த பிள்ளைங்களுக்கு இப்போ பகிர்ந்து கொடுக்கறது தானே நியாயமான செயலாக இருக்க முடியும்.
பாதிக்கப்பட்டு ம்.
இல்லாத வீட்டு பசங்க கிடையாது, திமிர்த்தனம் பிடிச்சி போய் பண்ணியிருக்கிறானுங்க. அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த பைக்கு காரை பிடுங்கினாலே போதும், உங்களுக்கு 85 லட்சம், 1 கோடி 2 கோடின்றதெல்லாம் சர்வ சாதாரணமாக வந்துடும்.
ம்.
இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கோர்ட்டு I think இந்த விஷயத்திலையும் அந்த செக்ஷனையும் தாண்டி எப்படி அரசு இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அரசு இழப்பீடு கொடுக்கறத விட இவங்களுடைய சொத்திலிருந்து கொடுக்க வைக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான் அதனுடைய வலியுமே அவங்களுக்கு தெரியும்,
அவங்க பெற்றோர்களுக்கும் அது தெரியும்.
அது தெரியும்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் வந்து இன்னும் முன்னுக்கு வரணும். இப்போ இந்த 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 சம்பவத்த பொறுத்தவரையில வெளிய ஒரு ஒரு பெண் வந்து புகார் குடுத்ததுனால, அடுத்தடுத்து வந்து இருந்துச்சு. இது மாதிரி நெறையா பேருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வெளிய வராமையும் இருக்குது. வரக்கூடிய வெளி வந்த வழக்குகளையும் தீர்ப்புகள், இல்ல தண்டனைகள் கிடைக்காம இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள பெண்கள் வந்து முன்ன வந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வலுத்துட்டு வருது.
ஆமாம், அது ரொம்ப சரியானது. இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் துணிச்சலோடு நமக்கு பாதுகாப்பு இருக்கு, நமக்கு இப்போ நம்மளை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு, சட்ட ரீதியாக இருக்கு, மாரலாக நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும், கிடைக்கும், அப்படின்னா நம்முடைய வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கும்போது அவங்க வெளியில வர ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி குற்றச்செயல் நடக்கும்போது அது வெளிப்படையாக சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா, இந்த பெண்களை பொறுத்த மட்டும் அது திருமணத்தோட அவங்களுடைய கணவன் திருமணமானவங்க அப்படின்னா கணவன் மனைவி உறவுல இது எல்லாத்துலேயுமே சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதாக பார்க்கப்படுது. அதனாலேயே அவங்க வெளியில கொண்டு வர்றது சொல்றது இல்லை. இப்போ இதை தாண்டி வர முடியும் அப்படின்ற ஒரு உத்தரவாதம் கிடைக்கும் போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வர ஆரம்பிப்பாங்க. இது ஒரு பக்கம், அது வரவேற்க வேண்டியது, நம்ம என்கரேஜ் பண்ணணும். சட்ட ரீதியாகவும் சரி, அரசு அதையும் தாண்டியும் நம்ம அதை செய்ய வேண்டியது இருக்கு. நான் இதையும் கடந்து நம்ம போகணும்னு நினைக்கிறேன். இந்த குற்றவாளிகள் இருக்கிறாங்க இல்லையா, தண்டனை பெற்றவர்கள் இப்போ வந்து 9 பேர் இருக்காங்க. இந்த 9 பேரும் இது மாதிரி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய தப்பை உணர்ந்து வருந்தி திருந்தி அதற்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய விதத்துல யாராவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க அப்படின்னா அதனுடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும் இல்லையா? அதுவும் நம்ம செய்யணும். அதாவது உண்மையிலேயே குற்றவாளிகள் தாங்கள் செய்த குற்றத்தை உணர்ந்தாங்க அப்படின்னா அது வெளிப்படையாக சொல்ல முன் வரணும். அது மட்டும் இல்லை, குற்றம் செய்தப்பட்டவங்க மட்டும் இல்லை, இந்த குற்றவாளிகளுடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க இல்லையா, எல்லாமே இளவட்ட பசங்க. இவங்களுடைய பெற்றோர்கள் இப்போ அவங்க முன் வந்து இந்த மாதிரி நாங்கள் எங்கள் பிள்ளைய வளர்க்க தெரியாமல் வளர்த்துட்டோம், இதுக்காக நாங்கள் இந்த சமூகத்தில் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பெற்றோர்கள் எல்லாம் ஒரு எச்சரிக்கையாக இதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக வந்து சொல்றாங்க. தங்களுடைய தப்பை ஓன் பண்ணிக்கிறாங்க, தங்களுடைய பிள்ளைகள் செய்தது தவறு அப்படின்றத ஒத்துக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த சமூகம் எப்படி ஒழுக்கமுள்ள ஒரு சமூகமாக மாறும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மாரல் எத்திக்கல் கான்சியஸ்னஸ் உள்ள ரெஸ்பான்சிபிள் சமூகம் உருவாவதற்கு இந்த மாதிரி குற்றம் செய்தவர்கள் திருந்தி அந்த குற்றத்தை ஒத்துக்கிறது, பொது வெளியில ஒத்துக்கிறது, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறது, இந்த மாதிரியும் வரணும். அதையும் நம்ம என்கரேஜ் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது தான் இந்த சமூகம் ஒரு அறநெறி சார்ந்த ஒரு சமூகமாக, பொறுப்புள்ள ஒரு சமூகமாக மாற முடியும்.
அந்த சமூகத்தை பற்றி பேசினதுனால அது சொல்கிறேன். இப்போது ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்டுச்சுன்னா இந்த சமுதாயம் பார்க்குற பார்வை வந்து அந்த பெண்ணை வந்து தப்பாக தான் பார்க்குது. அவங்க குடும்பத்தையே வந்து ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்றளவுமே இருக்குது. அதை வந்து மாற்றுறதுக்கான முயற்சியை கண்டிப்பாக எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தப்பு செய்தவங்க, இந்த குற்றவாளிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் தன் மகனை காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி செய்கிறாங்க.
கண்டிப்பா இந்த கேஸ்லயுமே அப்பீலுக்கு போகத்தான் செய்வாங்க.
ஆமா, அவங்க சொல்லிட்டாங்க அப்பீல் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா அப்பீலுக்கு போறாங்க.
அதாவது தப்பை ஏற்றுக்கிட்டு தப்பு பண்ணிட்டாங்க, சரி அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் நீங்க கேட்குற மாதிரி சமுதாயத்துக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கிறதுக்கு முன் வராம தன்னுடைய பையனை காப்பாத்துறதுக்கு தான் பெற்றோர்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு சமுதாயம் ரீதியா என்னமான மாற்றங்கள் வரணும்?
இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? இது பண்பாட்டு ரீதியாக வரவேண்டிய மாற்றம்.